அன்பு நேயர்களே வணக்கம். எம்ஜிஆர் நடித்து இரண்டே படங்கள் தான் 1954ஆம் ஆண்டு வெளியானது. அதிலே ஒன்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் சேர்ந்து நடித்த கூண்டுக்கிளி. அந்த கூண்டுக்கிளி சரியாக ஓடவில்லை. அடுத்து எம்ஜிஆர் நடித்தது பட்சிராஜா ஸ்டுடியோ தயாரித்த மலைக்கள்ளன். இந்த மலைக்கள்ளன் அபாரமான வெற்றி பெற்றது. இந்த கதையை எழுதுனது யார் தெரியுமா? நாமக்கல் கவிஞர், தமிழகத்துக்கு முதல் அரசவை கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை. அவர் 2 நாவல் எழுதினார். ரெண்டுமே கொள்ளைக்காரனை பேஸ் பண்ணி தான் எழுதினார். ஒன்று மலைக்கள்ளன், அதுக்கு முன்னாடி அவர் எழுதினது கள்வனின் காதலி. ஒரு ராபின்ஹுட் ஆட்டம், ஊருக்கெல்லாம் அந்த கொள்ளைக்காரன் நல்லது செய்வான், அதனாலே மக்களுடைய அபிமானத்தை பெற்றவனாக இருப்பான். அப்படி ஒரு கதை அந்த காலத்தில் அவர் எழுதினார். அந்த கதையினுடைய டைட்டில் மாத்தாமலேயே எம்ஜிஆரை வச்சு படம் பிடிச்சு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக அந்த படம் மாறியது. எம்ஜிஆருக்கு வாழ்வளித்தது. எம்ஜிஆருக்கு மட்டும் கிடையாது, அதில் பாடிய சவுந்தரராஜனுக்கு வாழ்வளித்தது. ஒரு பெரிய ஒரு நிலைமைக்கு உயர்வதற்கு அந்த படமும் பாட்டும் காரணமாக இருந்தது. இன்னொரு விஷயம் இதில் சொல்கிறேன் பாருங்களா, அதில் 8-9 பாட்டு இருக்குது. அந்த 8 பாட்டில் 5 பாட்டு பானுமதி பண்ணாங்க. அப்போ பானுமதி சூப்பர் ஸ்டார், ரொம்ப டாமினன்ட் பண்ணக்கூடியவங்க. இன்னும் சொல்லப்போனால் சவுந்தரராஜன் பாடுகின்ற பொழுது ஒரு சின்ன தப்பு ஏற்பட்டால் அந்த மாதிரி கோச்சிப்பாங்களாம், என்ன சார் புது பாடகர்களெல்லாம் வச்சு என் டயத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஜி ராமநாதன் கிட்ட கோச்சிப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு டாமினண்ட்டு பாடகி அவங்க, எழுத்தாளர், பாட்டு எழுதுகிறவங்க, இசையமைப்பாளர், இப்படி பல்வித பரிமாணத்தோடு இருந்தவங்க. அவங்க தான் எம்ஜிஆருக்கு ஜோடி. நாடோடி மன்னன்லேயே சிக்கல் வந்துருச்சு இல்லையா? ஆனால் அவங்க தான் நிறையா பாட்டு பாடியிருப்பாங்க. அதுக்கடுத்து பி.ஏ. பெரிய நாயகி. அப்போ எம்ஜிஆர் ஹீரோவாக இருந்தாலும் எம்ஜிஆருக்கு பெரிய அளவில் பாட்டு இல்லை, ஒரே ஒரு பாட்டு, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. ஆனால் சிங்கம் தனியாக போய் ஜெயிக்கிற மாதிரி அந்த ஒரு பாட்டு அந்த படத்தையே தூக்கி நிறுத்திடுச்சு, எம்ஜிஆரையும் தூக்கி நிறுத்திடுச்சு. மலைக்கள்ளன் அவருக்கு மக்கள் திலகம் என்கிற மிகப்பெரிய பெயரை பெற்று வசூல்ல வாரி குவித்தது அந்த படம். இன்னும் சொல்லப்போனால் முதல் முதல்ல தேசிய விருது பெற்ற தமிழ் திரைப்படமாக அந்த திரைப்படம் விளங்கியது. ஒரு பல மொழிகளில் அது மொழி மாற்றம் செய்யப்பட்டது. தமிழ், அப்புறம் தெலுங்கு, அப்புறம் கன்னடம், மலையாளம், ஹிந்தி, சிங்கள மொழி, இந்த இப்படி 6 மொழி. அந்த 6 மொழியில் எல்லா மொழிகளிலுமே அது சாதனை படைத்த படமாக விளங்கியது. அதில் எம்ஜிஆர் ஒரு முஸ்லீம் பெரியவரா, ஒரு தாத்தாவா, இந்த பலவிதமான மாறு வேடங்களில் தோண்டி அந்த கத்தியை வாயில் வச்சுக்கிட்டு அப்படியே அந்த மேலே இருக்கிற அந்த ஜன்னலை திறந்துக்கிட்டு மேல் மாடம் வழியாக கீழே குதிச்சு நிறைய பண்ணுவார். அவருடைய ஸ்டண்ட் காட்சிகளெல்லாம் அவருடைய முழு திறமையை பயன்படுத்துவார். அவர் ஸ்டண்ட் கற்றுக்கிட்டார். அதனால் ரசிகர்களுடைய மிகப்பெரிய பாராட்டு, அந்த சீன்ல எல்லாம் கைத்தட்டல், இப்படி எம்ஜிஆருக்கு ஒரு மிகப்பெரிய ஹிட் படமாக அமைஞ்சது. ஒரு புதிய எழுச்சியை கொடுத்தது அந்த படம். ரொம்ப அற்புதமாக அந்த மலைக்கள்ளன் நாவலை எடுத்து, அந்த நாவல் பெரிய நாவல் அது.
அதை டைரக்டர் ஸ்ரீராமுலு நாயுடு அதுக்கு ரொம்ப அழகாக ஸ்க்ரீன் பிளே அமைச்சிருப்பார். அப்படியே வசனங்களெல்லாம் எழுதுனது யாருன்னு சொன்னால் கலைஞர் கருணாநிதி. முத்திரை பதித்த வசனங்கள் அப்படின்னுட்டு சொல்லலாம். ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக வருவார், யதார்த்தமான நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பார் எம்ஜிஆருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி. அப்புறம் அவருக்கு துணையாக வரப்போகிற டிஎஸ் துரைராஜ். அந்த காலத்தில் வந்து சந்திரபாபுக்கு முன்னாடி டிஎஸ் துரைராஜ் எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை கலைஞர் அவர். அதுக்கப்புறம் எல்லாம் நாகேஷ் இவங்கெல்லாம் வர்றாங்க. ஒரு கட்டத்தில் டிஎஸ் துரைராஜன்னா அப்படி சிரித்து சிரித்து வயிறு புண்ணா போகும். பி பானுமதி தான் அவங்களுக்கு வந்து அவர் நடிப்பு, பாடல் எல்லாம் அவர் தான் பண்ணுவார். டான்ஸ் எல்லாம் நல்லா அவங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒரு மாபெரும் வெற்றி பெற்ற எம்ஜிஆருடைய வாழ்க்கையை திசை திருப்பி தூக்கிவிட்ட படம் இந்த மலைக்கள்ளன். பாமர மக்களுடைய மனதிலே எம்ஜிஆர் எளிதில் நுழைந்து இடம் பிடிப்பதற்கு காரணமாக இருந்த படம். அந்த ஸ்டோரியே அப்படிதான் ஆயிடுச்சு. அவர் மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கதாநாயகனாக உயர்ந்தவர். அதனால தான் எம்ஜிஆரை பற்றி ஒரு அபிப்பிராயம் மக்கள்கிட்ட பெரிய அளவில் மாறிடுச்சு. மிகப்பெரிய இடத்தை மக்கள் மனதிலே அவருக்கு கொண்டு வந்து சேர்த்த படம் மலைக்கள்ளன். ரொம்ப அற்புதமான ஒரு படம். எம்ஜிஆருக்கு மட்டும் இல்லாமல் டிஎம்எஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாடலில் ஹிட் அடித்த படம் இது. அவர் வந்து எம்ஜிஆர் தான் வந்து இந்த பாடலுக்கு வந்து பரிந்துரை செய்தார் அப்படின்னு இப்போ சொல்லுவாங்க. அதுக்கு காரணமாக இருந்தது இதுக்கு முன்னாடி அதே வருஷத்தில் எம்ஜிஆரும் சிவாஜியும் இணைந்து நடித்த அந்த கூண்டுக்கிளி படம். அந்த கூண்டுக்கிளி படத்தில் வந்து ஒரு அருமையான பாட்டு, சரியா தப்பான்னுட்டு. அந்த சரியா தப்பாங்கிறது ஒரு அருமையான பாட்டு. அது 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 அந்த படத்தில் வந்து அது மிகப்பெரிய ஹிட். சவுந்தரராஜன் யார், ஒரு வித்தியாசமான குரலாக இருக்கே அப்படின்னுட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த படம் அந்த படம். அந்த பாட்டு எம்ஜிஆர் கேட்கும் போது தான், ஓஹோ இந்த வாய்ஸ் நமக்கும் பயன்படுத்தினா நல்லா இருக்குமேன்னுட்டு அவர் தான் வந்து ப்ரொடியூசர்கிட்ட சொல்கிறாரு, அவர் தான் இசையமைப்பாளர்கிட்ட சொல்கிறாரு. அப்படி இசையமைப்பாளர்கிட்ட சொல்லி அந்த பாட்டு ஹிட் ஆகிடுச்சு. அப்போது அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஜிஆருக்கு வாழ்வு அளித்த, அவரை உயர தூக்கிய, மக்கள் மனதிலே இடம் பிடிக்க வைத்த அற்புதமான படமாக மலைக்கள்ளன் விளங்கியது. அதே படம் டி.எம். சௌந்தரராஜன் என்கிற பாடகருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை தந்து எம்ஜிஆருடைய மனதிலே தொடர்ந்து பாடும்படியான இடத்தை பெற்று தந்தது. அப்படி ரெண்டு பேருக்கு வாழ்வளித்த அற்புதமான படம் இந்த 1954ஆம் வருஷம் வெளிவந்த இந்த மலைக்கள்ளன்.